உலகம் சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு துறையூரில் விழிப்புணர்வு பேரணி CSI பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். திருச்சி மாவட்டம் துறையூர் பகுதியில் உள்ள CSI மேல்நிலைப் பள்ளியில் உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு தலைமை ஆசிரியர் ஏசு குமார் தலைமையில் சுற்றுச்சூழல் தினம் அனுசரிக்கப்பட்டது. சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் பொருட்டாக மரக்கன்றுகளை தலைமை ஆசிரியர் நட்டு வைத்தார். அதனைத் தொடர்ந்து மாணவ மாணவிகளிடையே சுற்றுச்சூழல் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி பேரணியை தொடங்கி வைத்தார். 100க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் பள்ளி வளாகத்தில் இருந்து பதாகைகளை ஏந்தியவாறு திருச்சி ரோடு வழியாக முசிறி ரவுண்டான வரை சென்று பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இதில் சுற்றுச்சூழலுக்கு தீங்கு விளைவிக்கும் பிளாஸ்டிக் பொருட்களை எரிப்பதை தடை செய்ய வேண்டும், சுற்றுச்சூழலை பாதுகாக்க மரங்களை வளர்க்க வேண்டும் என்றும் வாசகம் பொருந்திய பதாகைகளை மாணவர்கள் எடுத்துச் சென்று கோஷங்களை எழுப்பினார். நிகழ்ச்சியில் உதவி தலைமை ஆசிரியர் ஐசக் மற்றும் கணித ஆசிரியர் ஸ்டெல்லா மேரி மற்றும் இருபால் ஆசிரியர்கள் உள்பட 100க்கு மேற்பட்ட மாணவ மாணவிகள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.